அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தவெக நிர்வாகிகளின் மீது FIRஐ பதிவு செய்த CBI. தமிழக வெற்றிக் கழகத்தின் 6வது பொதுக்கூட்டம் கரூர் மாவட்டத்தில் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தின் பொழுது கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் இறந்து போனார்கள். 100க்கும் அதிகமானவர்கள் காயமடைந்தார்கள். இந்த பாதிப்பில் இறந்து போன குடும்பத்திற்கு தமிழக அரசு 10 லட்சம் ரூபாயையும் தமிழக வெற்றிக் கழகத்தினர் 20 லட்சம் ரூபாயையும் அளித்துள்ளார்கள். மேலும் தேசிய கட்சிகள், தமிழகத்தில் உள்ள பிற கட்சிகள் மற்றும் NGO என பலரும் இவர்களுக்கு உதவி செய்து வருகிறார்கள். இந்த வழக்கை விசாரிக்க தமிழக அரசு ஒரு நபர் ஆணையத்தை உருவாக்கி இருந்தது. ஆனால் தமிழக வெற்றிக் கழகம் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் தமிழக வெற்றிக் கழகமோ ஒரு நபர் ஆணையத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, CBI விசாரணை வேண்டும் என நீதிமன்றத்தில் வாதிட்டது. ஆனால் சென்னை உயர்நீதிமன்றம் அஸ்ரா கார்க் தலைமையில் 3 பேர் கொண்ட ஒரு குழுவை அமைத்திருந்தது. ஆனால் பாதிப்படைந்த ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு குழந்தையின் தந்தை பிரபாகர் என்பவர் டெல்லி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இதன் அடிப்படையில் உச்சநீதிமன்றம் CBI விசாரணைக்கு உத்தரவிட்டது. CBI விசாரணை தமிழகத்தில் கரூர் மாவட்டத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த விசாரணையின் பொழுது A1, A2, A3 குற்றவாளிகளாக தமிழக வெற்றிக் கழகத்தின் முக்கிய நிர்வாகிகள் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் இவர்கள் மீது FIR பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் இதற்காக கரூர் காவல் நிலையத்தில் முறைப்படி ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. A1 குற்றவாளியாக கரூர் மாவட்ட தவெகவின் மேற்கு மாவட்ட செயலாளரான மதியழகன் அறிவிக்கப்பட்டுள்ளார். இதேபோன்று A2 குற்றவாளியாக தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளரான திரு என் புஸ்ஸி ஆனந்த் சேர்க்கப்பட்டுள்ளார். A3 குற்றவாளியாக அக்கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளரான CD நிர்மல்குமார் சேர்க்கப்பட்டுள்ளார். இதன் மூலம் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்துமா என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. ஏற்கனவே தமிழக அரசும் இவர்களின் மீது வழக்கு பதிவு செய்திருந்தது. நிர்மல்குமார், மதியழகன் மற்றும் புஸ்ஸி ஆனந்தின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. மதியழகன், பவுன்ராஜ் மட்டுமே கைது செய்யப்பட்டிருந்தார்கள். தற்பொழுது அவர்கள் ஜாமீனில் வெளியே இருக்கிறார்கள். ஆனால் புஸ்ஸி ஆனந்த், CD நிர்மல்குமார் போன்றோர்கள் தலைமறைவாக இருந்தார்கள். CBI விசாரணைக்கு உத்தரவிட்ட பின்புதான் அவர்கள் வெளியே வந்தார்கள். தற்பொழுது இவர்களின் மீது FIR பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே இவர்கள் கைது செய்யப்படுவார்களா என்ற கேள்வியும் எழும்பி வருகிறது. மேலும் ஏற்கனவே இவர்கள் முன்ஜாமீன் கேட்டு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார்கள். ஆனால் அப்பொழுது நீதிமன்றம் அதனை தள்ளுபடி செய்துவிட்டது. தற்பொழுது CBI விசாரணை என்பதனால் அடுத்த கட்ட திட்டம் என்னவாக இருக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் இந்த கரூர் பெருந்துயர சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் அளிக்க தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். தமிழக காவல்துறை தொடர்ச்சியாக அதற்கு அனுமதி அளிக்கவில்லை. ஏற்கனவே அவர்கள் அனுமதி அளித்ததாக கூறப்பட்டிருந்தாலும் கூட CBI விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் விஜய் கரூருக்கு வரக்கூடாது என CBI தரப்பும் கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் கரூரில் தனியார் கல்யாண மண்டபம், ஹோட்டல் என எதிலேயும் இந்த கூட்டத்தை நடத்த யாருமே ஒப்புதல் அளிக்கவில்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. ஆளும் திமுக அரசின் அழுத்தத்தின் காரணமாக தொடர்ந்து இதுபோன்று நடைபெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் கரூரை தாண்டி வெளியில் நடத்தவும் பல்வேறு சட்ட சிக்கல்கள் இருந்து வருகிறது. பனையூருக்கு அழைத்து இவர்களை சந்திக்கலாம் என்றாலும் கூட விஜய் தொடர்ச்சியாக அனைத்து பிரச்சனைகளுக்கும், அதாவது மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள், தூய்மை பணியாளர்களின் போராட்டம் என எதுவாக இருந்தாலும் அவர்களை பனையூருக்கு அழைத்து பேசுகிறார். இவர் என்ன பனையூர் பண்ணையாரா என்று கேலி பேச்சுக்கும் ஆளாகி இருந்தார். தொடர்ந்து இந்த முறையும் அவர்களை பனையூருக்கு வரவழைத்தால் அது மீண்டும் விமர்சனத்திற்கு ஆளாக்கும் என்பதனால் விஜய் மாமல்லபுரத்திற்கு இவர்களை அழைத்து வந்து சந்திக்கலாமா என்ற ஒரு திட்டத்தில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. வரும் அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி இந்த சந்திப்பு நிகழும் என்று சொல்லப்பட்டு வந்தாலும் கூட இதிலும் பல்வேறு விதமான சிக்கல்கள் எழுந்திருப்பதாக கூறப்படுகிறது. இவற்றை சமாளித்து எப்படி இந்த மக்களை விஜய் சந்திக்கிறார் என்பதுதான் மில்லியன் டாலர் கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. நன்றி.